வைரமுத்துவின் மூன்றாம் உலகப் போர். சென்ற அத்தியாயத்தில் அப்பன் ஆத்தாவிடம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாவை கையில் கொடுத்துவிட்டு, இது கடனாக கொடுக்கிறேன், வெகு சீக்கிரத்தில் அந்த கடனை நீங்கள் எனக்கு அடைக்க வேண்டும் என்று கூறிவிட்டு முத்துமணி வீட்டுக்கு திரும்புகிறான். அப்பன் விட்ட கடன் ஒன்று, பிள்ளைய பெத்த கடன் ரெண்டு, பெத்த பிள்ளைகிட்ட இப்ப பட்ட கடன் மூணு என்று மூச்சு விட முடியாமல் திணறி போய் நிற்கிறார் கருத்தமாயி. ஒரு அப்பனாக இருந்தால் எவ்வளவு சிரமப்பட வேண்டும் என்று கருத்தமாயியை பார்க்கும் பொழுது புரிகிறது. வாருங்கள், அடுத்த அத்தியாயத்தில் என்ன நடக்குது என்று பார்ப்போம். அத்தியாயம் ஒன்பது. அட்டனம்பட்டியில இறங்கி வீடு வந்து சேர்றதுக்குள்ள சேதியெல்லாம் தெரிஞ்சு போச்சு சின்ன பாண்டிக்கு. வயிற்றுக்கு நெஞ்சுக்குமா ஒரு வருத்தம் போயிட்டு போயிட்டு வருது. மாட்டு சாணிய மிதிச்சும் மிதிக்காம வீட்டுக்குள்ள நுழைஞ்சான். திண்ணையில கிடந்த ஒரு கிழடு சாயம் போனாலும் அழுக்கு போகாத போர்வைய லேசா விலக்கி உன் பங்குக்கு நீயும் வந்துட்டியான்னு சின்ன பாண்டி ஒரு பார்வை பார்த்துட்டு மறுபடியும் பொத்தி படுத்திருச்சு பொசுக்குன்னு. சல்லிக்கட்டு முடிஞ்ச வாடி வாசல் மாதிரி அலங்கோலமா கிடக்கு வீடு. கோமியமும் சகதியும் குப்பையும் கூளமுமா கிடக்கிற வாசல்ல விளக்குமாறும் கிடக்கு ஒரு பெருக்காத பொருளா. உடம்பெல்லாம் தழும்பு விழுந்து கிடக்கு ஒரு பித்தளை சொம்பு. அந்த வீட்டுல மூணு தலைமுறையா இடிதாங்கி இந்த பித்தளை செம்பு ஒண்ணுதான். யாருக்கு கோபம் வந்தாலும் எடுத்து எரிஞ்சிக்கலாம், அது ஒன்னும் பண்ணாது. உள்காயத்தோட கிடக்கிற செம்பை எடுத்து துளக்கி உள்ள போய் வச்சுக்கிறலாம் இன்னொரு தடவை எரியறதுக்கு. பரம்பரைக்கே பெருஞ்சேவை பண்ணியிருக்கு அந்த செம்பு. தவிச்ச வாய்க்கு தாகம் தணிக்கிறதும் அதுதான், சண்டை சத்தம் வந்தா கோபம் தணிக்கிறதும் அதுதான். காலையில இருந்து பாலுக்கு கலத்தி விடாத கண்ணு குட்டி உங்க வம்பு முடியாம என்ன தும்பு திரிச்சு விடமாட்டீங்களான்னு கலங்கி பாக்குது கண்ணுல தண்ணி கட்டி. கத்தி கித்தி துளைச்சிக்கிட்டா கழுத்து கிழுத்த நசிச்சிருவாங்களோன்னு சத்தம் வராம வாயை மட்டும் திறந்து திறந்து மூடுது காடிக்குள்ள ஓடி ஒளிஞ்சு நிக்கிற கோழி. கோவிந்த நாயக்கரு, இப்ராஹிம் ராவுத்தரு, வீரணத்தேவரு, கண்ணப்ப கோணரு, ஒத்த வீட்டு மூலி எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு பேசாம அங்கங்க உட்கார்ந்திருக்கா. விலக்கி விட வந்தவக பாதி, வேடிக்கை பார்க்க வந்தவக பாதி. தொடைக்கு மேல சுருட்டின வேட்டிய உள்கூட்டுல சொருகி விட்டத்தை வெறிச்சு பார்த்து உக்காந்திருக்காரு கருத்தமாயி. உள் வீட்டுல உட்கார்ந்திருக்கா சிட்டம்மா மூக்க சிந்தி முணக்கிக்கிட்டே. சல்லிக்கட்டு மாடு முட்டினவன் குடல் மாதிரி கயிறு சரிஞ்சு கிடக்கிற கட்டில்ல உட்கார்ந்து சண்டை பாம்பு மாதிரி தாஸ் பூசுன்னு மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கான் முத்துமணி. நாலு பக்கமும் கண்ணை ஓட விட்டு நடந்த கூத்து கொடுமையெல்லாம் நெஞ்சு கூட்டுல வாங்கி நிறுத்திக்கிட்டு அண்ணன் சாஞ்சிருந்த கட்டில் சட்டத்துல போய் உட்கார்ந்தான் சின்ன பாண்டி. கொஞ்ச நேரம் ஒன்றும் பேசல அண்ணன் தம்பி ரெண்டு பேரும். ஒரு சைஸா ஆரம்பிச்சான் சின்ன பாண்டி. சாப்பிட்டியா அண்ணன்?
ஆமாடா, உங்க அப்பன் கெடா வெட்டி இருக்கான், நீ வாழையில வாங்கிட்டு வந்திருக்கியாக்கும். அப்பன் கெடா வெட்டையில தான் அப்பனையே வெட்ட போனையாக்கும். அதுக்கு என்னையே வெட்டியிருக்கலாம். என்ன இருந்தா வெட்டியிருப்பேன். இப்பதான் வார. இப்ப கூட வெட்ட என்ன? என் மேல என்னென்ன கோவம் உனக்கு? ஒரு வார்த்தை சொல்லிருப்பியாடா அண்ணன் கடனை திரும்பி கொடுத்துறணும்னு, புள்ள குட்டியோட கஷ்டப்படுறான்னு. அப்பனும் தான் புள்ள குட்டியோட கஷ்டப்படுது. உனக்காச்சு ரெண்டு புள்ள, ஒன்ன சேர்த்து மூணு புள்ள என்ன அப்பனுக்கு. நினைச்சானாடா நானும் அவன் புள்ளதான்னு என்னைக்காச்சும் நினைச்சானா உங்க அப்பன்? கடனை உடனே வாங்கித்தான் கல்யாணம் பண்ணி வச்சேன் தங்கச்சிக்கு. வாங்கின கடனுக்கு வட்டி கட்டியே என் சம்பளம் போச்சு. எப்ப தரப்போறான் உங்க அப்பன்? எழுதி கொடுக்க சொல்லு. எழுத படிக்க தெரியாதவர்கிட்ட போய் எழுதி கொடுங்கிறியே, ஒரு வெள்ளாமைக்கு பொறுத்துக்கண்ணு. எத்தனை வெள்ளாமைக்கு பொறுக்கிறது? வாழையில வரும்னாக, கரும்புல களிம்னாக, நெல்லுன்னாக, கத்தரின்னாக, வெள்ளாம வீடு வந்திருக்கு, என் கையில காசு வந்திருக்கா? அது வரைக்கும் சும்மா இருந்த இப்ராஹிம் ராவுத்தர் எந்திரிச்சாரு. தம்பி முத்துமணி, நானும் சம்சாரிதான், நீயும் சம்சாரி வீட்டு புள்ளதான். நீயா சொல்லு, இந்த அஞ்சு வருஷத்துல எந்த வெள்ளாமையாச்சும் எச்சா மிச்சா விளைஞ்சிருக்கா? அப்படி விளைஞ்ச பொருளுக்கு விலை கிடைச்சிருக்கா? மூணு தலைமுறையா நல்ல பொழைப்பு பொழைச்ச பொண்ணுசாமி நேத்து பருத்திக்கு வச்சிருந்த மருந்தை குடிச்சிட்டு படுத்துட்டான். வத்தல குண்டு ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க வாயில நுரையோட. சாகுறானா பொழைக்கிறானா தெரியல. அவன் குடிச்சிட்டான், உங்க அப்பன் குடிக்கல. தரும நீதிக்கு கட்டுப்பட்டவரப்பா உன் தகப்பனாரு. கடவுள் கண் திறக்கட்டும். உனக்கு கொடுக்காம யாருக்கு கொடுக்க போறாரு? அது வரைக்கும் குளிஞ்ச கட்டில்ல சரிஞ்சு கிடந்த முத்துமணி தவ்வி எந்திரிச்சிட்டான். ராவுத்தர் ஐயா, எனக்கு கொடுக்காம யாருக்கு கொடுப்பாங்கன்னா கேக்குறீங்க? பொட்டச்சிக்கு போகுதையா பிறந்த வீட்டுல இருந்து. அவ ஒருத்தி தான் இந்த வீட்டுல பிறந்தவளா? நாங்க பொறக்கலையா? களத்துல நெல் அடிக்கிறார்களா? அஞ்சு மூட்டை அவளுக்கு. கத்தரிக்காய் காய்க்குதா? முதச்சாக்கு அவளுக்கு. வாழைத்தாறு போட்டுச்சா? முத சீப்பு அவளுக்கு. பசுமாடு கண்ணு போட்டுச்சா? முத சீம்பா அவளுக்கு. கண்ணுக்குட்டி சாணி போட்டுச்சா? எருவெல்லாம் அவளுக்கு. எங்களுக்கு என்ன இருக்கு மிச்சம்? எல்லாமே பொட்டச்சிக்குன்னு எழுதி வச்சிருங்களேன். மேலையும் கீழையும் கத்தி பேசுற மாதிரி கையையும் காலையும் ஆட்டி ஆட்டி பேசிக்கிட்டு இருந்த அண்ணங்காரனை தோல்ல கைய வச்சு ஒரு அழுத்தி அழுத்தி உட்கார வைக்கிறான் தம்பி. ஏன்னு கோட பிறந்தவதானே, கொடுத்தா என்னன்னு தப்பு? பொட்ட புள்ளைக்கு சொத்துல பங்கு இருக்கும்னாலும் அது கேட்க போறதும் இல்ல, நீ கொடுக்க போறதும் இல்ல. என் படிப்பு முடிஞ்சு நான் ஒரு வேலை வாங்கிக்கிறேன். தாய் தாப்பன் காலத்துக்கு பிறகு எல்லா சொத்தையும் நீயே எடுத்துக்க. வாடா என் வள்ளலுக்கு பிறந்தவனே, இருந்தா தான் எடுக்க முடியும். இருக்குமா சொத்து? நம்ம அப்பன் நம்ம சொத்தை கடன்காரன் கையில கொடுப்பானோ இல்ல தங்கச்சிக்கு தார வாக்க போறானோ யாருக்கு தெரியும்? ஒன்னும் பேசல கருத்தமாயி. ஓரமா கிடந்த விளக்கமாத்துல ஒரு குச்சி எடுத்து ஒடிச்சு கடவா பல்லுல மாட்டிக்கிட்ட கீரை நாரை குத்திக்கிட்டு ஒன்னும் கேட்காத மாதிரி தூண்ல சாஞ்சு உட்கார்ந்திருக்காரு எச்சி துப்ப ஏதுவா.
உள் வீட்டுல உட்கார்ந்திருந்த சிட்டம்மா மூஞ்சி காமிக்கல, சத்தம் மட்டும் வருது. ஏலே ஐயா முத்துமணி, என்னத்தை கொண்டு வந்தோம், என்னத்தை கொண்டு போக போறோம்? நம்ம கையில என்ன இருக்கு? சொத்து இருந்தா இருந்ததுதான், வித்தா வித்ததுதான். விப்ப கிளவி விப்ப. முத்து மாணிக்கம் வீட்டுல இருந்து மூக்குத்தி கூட இல்லாம வந்தவ தானே நீ. யார் சொத்தை யார் விற்கிறது? இது ஒன்னும் கருத்தமாயி சுயம் சம்பாத்தியம் கிடையாது. எங்க பாட்டன் சீனிச்சாமி தேடி வச்ச சொத்து. சும்மா விட்டுருவமா? விக்கிற ஆளை வீட்டுல பாப்போம், வாங்குற ஆளை ரோட்ல பாப்போம். ஏப்பா படிச்சவன் பேசுற பேச்சா இது? உளுத்து உள்கூடு தேஞ்சு உட்கார்ந்திருக்காரு உங்க அப்பன். கடனை குடு கடனை குடுங்கிறியே, பெத்த கடனை எப்படி தீப்ப? ஊட்டி வளர்த்தவளே உங்க ஆத்தா, அவ கொடுத்த தாய்ப்பாலை எப்படி திருப்பி கொடுப்ப? தோல்ல கிடந்த துண்டை உதறி கடிஞ்சு பேசிட்டாரு வீரணத்தேவர். வாருமையா வெட்டி பேச்சு வீரணத்தேவரே, நீரு உங்க அப்பன் சொத்துல மஞ்ச குளிக்கிற ஆளு. பொட்ட கோழிக்குள்ள தெரியும் பொச்சி வலி. தாய்ப்பால வாயில விரல விட்டு வாந்தி எடுக்க சொல்லுறியாளாக்கும். அது முடியாது. ஆனா பொறுங்க, எப்படியும் பொண்டாட்டி மூணாம் பிள்ளைக்கு முழுகாம இருக்க போறதில்ல. பொறக்கட்டும் புள்ள, சங்கில பீச்சியாச்சும் கொண்டாந்து குடுக்கிறேன் தாய்ப்பால. நீங்க ஒரு ஓரமா காய்ச்சி உர ஊத்தி வச்சாலும் வச்சுக்குங்க. பேச வந்துட்டாக பேச்சு. தாய்ப்பாலு கொடுக்க வக்கில்லாமலா புள்ள ஒருத்தி பெறுவா புள்ள? அண்ணா வேணாம்னு, பெரியவகளை அப்படி பேசக்கூடாதுன்னு கைய பிடிக்க வந்த சின்ன பாண்டிய தடால்னு தட்டி விட்டா முத்துமணி. பெரியவக பெரியவகளா இருக்கணுமா இல்லையா? நாளைக்கு கருத்தமாய் வீட்டுல ஓசி மோர் குடிக்கலாம்னு ஒரு பக்கமா பேசக்கூடாதுல்ல? முத்துமணி வேணாப்பா, நாங்கெல்லாம் வெந்த சோத்துக்கு விதி இல்லாத ஆளுக இல்லப்பா. விவகாரம் முடியணும். ஒரு வழிக்கு வா. கடைசியா நீ என்னத்த சொல்லணுங்கிறத சொல்லு. முத்துமணி கையை இரண்டையும் கட்டியா புடிச்சுக்கிட்டு அவன் உள்ளங்கையில பெருவிரலை வச்சு ஓங்கி அழுத்தினாரு கோவிந்த நாயக்கரு. மகன் கடனை எப்ப அடைக்க போற? அப்படி அடைக்கலைன்னா மகனுக்கு என்ன ஏற்பாடு பண்ண போற? கேளுங்கய்யா கிழவன. கொஞ்ச நேரம் யாரும் பேசல. பல்லு இடுக்கில சிக்கின கீரை நாறு இப்போதைக்கு வராதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு சரி கழுத இருந்துட்டு போகுதுன்னு பல்குச்சிய தூர எரிஞ்சிட்டு கட்டி போன தொண்டைய செருமி சரி செய்துகிட்டு தூண்ல கிடந்த முதுக தூக்கி உக்காந்தாரு கருத்தமாயி. ஐயா, நல்லவக நாலு பேரு வந்திருக்கீங்க. உங்களுக்கு தெரியாம என் பொழப்புல ஏதாவது இருக்கா? முடிஞ்சு வைக்க பொருளும் இல்ல, மூடி வைக்க பொழப்பும் இல்ல. செயலுக்கு போய் திரும்பி வந்தேன். தூக்கு சொல்லியிருந்தா சோழி முடிஞ்சிருக்கும். சாட்சி இல்லைன்னு வெளியே விட்டுட்டாக. வெளியில வந்தேன். வங்காடு வெட்டி நிலம் சேர்க்கிற மாதிரி வம்பாடு பட்டு நிலம் சேர்த்தேன். மம்பட்டி தேஞ்சிருச்சு, மனசு தேயல. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமா விவசாயம் பண்ணினோம். ஏதோ எங்க சக்திக்கு கால்வாசி தோட்டம் கத்தரி நட்டோம். அடிச்ச அடமழையில காயும் பிஞ்சும் அழுகி போச்சு. கத்தரி அழுக பிறந்தவன் தான் இந்த கடங்கார பையன். போச்சுடா புழப்புன்னு ஒடுங்கி உக்காந்தரல. நெல்லு நட்டேன். என் ஆயுசுக்கு அப்படி ஒரு மகசூல் பார்த்ததில்ல. களத்து நெல்லு வீட்டுக்கு வர சீக்கில விழுந்து போனா சிட்டம்மா. கையும் காலும் வெட்டி வெட்டி இழுக்குது. என்ன சீக்குன்னு கண்டறிய முடியல. காய்ச்சலும் குறையல.
பொழப்பாளா மாட்டாளா புடிபடல. இந்தா இந்த வாசல்ல இறக்கின நெல்லு வீட்டுக்குள்ள போகும் முன்ன ஏவாரிக்கு வித்தேன். தானியம் போனா போகுது, என் தங்கம் பொழைச்சா போதும்னு காப்படி நெல்லு கூட கஞ்சிக்கு வைக்காம வித்து காப்பாத்தின என் பொண்டாட்டிய. ஒரு வெள்ளாம கொடுக்கும், மூணு வெள்ளாம படுக்கும். இதுதான் ஐயா விவசாயம். சம்சாரி வாழ்க்கையில செலவு தெரியாதா? விவசாயம் வெளிச்செலவு, வீடு விருந்தாளு, செய்முறை உள் செலவு. ஐம்பது ரூபா வருமானம் உள்ள வர்றப்ப எண்பது ரூபா செலவு இழுத்துக்கிட்டே வருது. இதுல என்னத்தை சேர்த்து வைக்க, எங்கன கடனை கட்ட? எண்ணெய தேய்ச்சி உருண்டாலும் ஒட்டுறது தானையா ஒட்டுது. பாப்போம், இப்படியே போயிராது காலம். மூணு வெள்ளாம சேர்ந்து விளையட்டும். இந்த கடங்கார பையன் காசை முதல்ல கொடுத்துடுறேன். ஆமா, வேப்பெண்ணெய் கடைஞ்சு வெண்ணெண்ணெய் எடுக்கிறதெப்ப? வெள்ளாம விளைஞ்சு கடனை அடைக்கிறதெப்ப? நடக்கிற கதைய பேச சொல்லுங்கப்பா. அப்பம் பேசி முடிக்கும் முன்ன முந்திட்டான் முத்துமணி. எப்பா முத்துமணி இருந்தா கொடுத்துருவாரு உங்க அப்பன். தவ்வி வந்த பயலை அமர்த்தி பார்த்தாரு இப்ராஹிம் ராவுத்தரு. அவன் அடங்கல. இல்ல இல்லைங்கிறீங்களே, என்னைய பார்த்து இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. மகளுக்கு ஒண்ணுன்னா மட்டும் சீலை வாங்கி போறீங்க, சேவலை புடிச்சு போறீங்க. அஞ்சு குத்து சட்டியில பணியாரம் போகுது ஆடிச்சு இருக்கு. உப்பு புளி மிளகாயில இருந்து உப்பு கருவாடு வரைக்கும் பொட்டச்சிக்கு செய்ய மட்டும் கருத்தமாயி சிட்டம்மா கையில காசு பொருளுது. மக புள்ள பேத்திக்கு மொட்டை அடிச்சா மட்டும் சிறுவாட்டு காசுல சங்கிலி போகுது. என் கடனை கேட்டா மட்டும் இல்ல நொல்ல. போங்கையா உங்க பேச்சுக்கு நான் வெல்ல. பொண்ணுக்கு செய்யறது பிறந்த ஆசாரம் அப்பா. அப்ப ஆத்தா இருக்கிற வரைக்கும் தானப்பா ஒரு பொட்டச்சி அனுபவிக்க முடியும். அப்ப நாத்தா காலத்துக்கு பிறகு அனுபவிக்கிறவன் ஆம்பளை பையன் தானப்பா. அது சரி, இவக சாக முன்ன நான் செத்து போனா நிறைஞ்ச வீட்டுல நல்ல பேச்சா பேசுப்பா. நாளைக்கு உனக்கு கடனே இல்லைன்னு போனாலும் சொத்து இல்லைன்னு போயிருமா? போகாது இல்ல, போகாது. அப்ப எனக்கு கடன் வேணாம், வீடு வேணும். எடுத்துக்கப்பா. உன் பங்கு உனக்கு இல்லைன்னு போயிருமா? அப்ப நாத்தா காலத்துக்கு பிறகு பாதி வீட்டை எடுத்துக்க. எனக்கு இப்பவே வேணும். பாதி வீடு என் பங்குக்கு, பாதி வீடு கடனுக்கு, முழு வீடும் வேணும் எனக்கு. நல்ல கதையா இருக்கே. எங்க போவாக உங்க அப்பா ஆத்தா ரெண்டு பேரும்? தோட்டத்துல இடம் இருக்குல்ல, அங்க குடிசை போட்டு குடியிருக்க சொல்லுங்க. கண்ணு குட்டியை அவுத்து பால் மாட்டுக்கிட்ட விட்டுக்கிட்டு இருந்த சின்ன பாண்டி பதறி போய் ஓடி வந்தான். வேணா அண்ணே, பழிபாவத்துக்கு ஆளாகாதண்ணே. படிச்சு முடிச்சதும் எப்படியும் வெளிநாட்டுல ஒரு வேலை வாங்கிருவேன். அப்பன் ஆத்தா ரெண்டு பேரையும் என் கூட கூட்டிட்டு போயிடுறேன். என் பங்கையை நீயே சேர்த்து ஆண்டுக்க, அனுபவிச்சுக்க. அது வரைக்கும் பாகம் பிரிக்காத. அப்ப நாத்தாள நடுக்காட்டுக்கு அனுப்பிராத. நானும் என் பிள்ளை குட்டியும் சிறுமலை அடிவாரத்துல நடுக்காட்டுல இருக்கலாம். நீங்க மட்டும் நடு வீட்லையா? இன்னைக்கே வீட்டை எழுதி வச்சாகணும் என் பேர்ல. ஏலே, உன்னைய பெத்ததுக்கு கத்தி ஒளிய ஓடி வந்தா சிட்டம்மா. நெஞ்சில இடம் இல்லாம நெத்திக்கு ஏறின கோபத்தை எல்லாம் கட்டுப்படுத்தி நின்றாரு கருத்தமாயி. என்னமோ ஒன்னும் ஆக போகுதுன்னு ஊரே தவிச்சு நிக்கையில வேர்க்க விறுவிறுக்க ஓடி வந்த சிவங்கால மூச்சு வாங்கி சொல்றான், ஐயா, மருந்து குடிச்ச பொன்னுசாமி செத்தே போனார் ஐயா.